நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், முடிஞ்சா இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவை விட்டு இன்னொரு ஒரு கண்ட்ரிக்கு போக போறீங்க. உங்க அப்பா அம்மா வந்து உங்களை Airport-ல டிராப் பண்றாங்க. ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போக போற கண்ட்ரிக்கு வந்து நீங்க தனியா போறீங்க. ஃபைனலி உங்க அப்பா அம்மா வந்து Airport-ல உங்களை டிராப் பண்றாங்க. நீங்க மட்டும் உள்ளுக்குள்ள வந்து பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் காமிச்சிட்டு உள்ளுக்குள்ள என்டர் ஆகுறீங்க. என்டர் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஃபிளைட் ஃபைனலி டேக் ஆஃப் ஆகுது. ஃபைனலி அந்த கண்ட்ரில வந்து லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த கண்ட்ரி வந்து பாக்குறதுக்கே நல்லா பச்சை பசேர்னு இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. எல்லார் மாதிரி எக்ஸைட்டடா நீங்க ஃபிளைட்ல இருந்து இறங்குறீங்க. இறங்குனதுக்கு அப்புறம் வந்து எல்லா கண்ட்ரிலயும் ஒரு கண்ட்ரிக்குள்ள வந்து அலோவ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ராசஸ் இருக்கும். அந்த ப்ராசஸோட பேர் வந்து இமிகிரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கரெக்டா? ஒவ்வொருத்தங்களா லைன்ல நிக்கிறாங்க, போறாங்க, நீங்களும் வெயிட் பண்றீங்க. ஃபைனலி உங்க டர்ன் வருது. அவங்க கூப்பிட்டு ஓகே பாஸ்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாம்ப் பண்ண போறப்போ ஒரு செகண்ட் வெயிட் பண்றாங்க. அப்படியே உங்களை பாக்குறாங்க. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியாவா, அப்படி ஒரு கண்ட்ரி உலகத்திலே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னடா பைத்தியகாரத்தனமா பேசுற அப்படின்னு அவனை பார்த்து நம்மளுக்கு திட்ட தோணும். ஆனா திட்ட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி வந்து ரொம்ப நியாயமா சொல்றேன். எங்க இந்தியான்னு ஒரு கண்ட்ரி நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க, நீங்க தனியா வாங்க, உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு உங்களை தனியா கூப்பிட்டு போறாங்க. இந்த ஒரு நொடி நம்மளுக்கு இருந்தா எப்படி இருக்கும்? நம்மளுக்கு இப்போ ஒரு டவுட் வரும், இப்படிலாம் இவனுக்காவது நடக்குமாடா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இதுல ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நைன்டீன் பிப்டி ஃபோர்ல ஒருத்தங்க இதே மாதிரி ஒரு ஃபிளைட்ல இருந்து இறங்கி வந்து ஒரு பாஸ்போர்ட்டை ஜப்பான் Airport-ல காமிச்சப்போ அந்த பாஸ்போர்ட்ல இருந்தது ரிப்பப்ளிக் ஆஃப் டாரட் அப்படின்னு போட்டிருந்துச்சு. அங்க இருக்கிற ஜாப்பனீஸ் அபிஷியல்ஸ் எல்லாரும் குழம்பி போயிட்டாங்க. டாரடா, இப்படி ஒரு கண்ட்ரி நாங்க கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க கூகுள்ல போய் டாரட் அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா கூட இந்த ஒருத்தங்களோட கதை மட்டும் தானே வரும் தவிர அப்படி அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு நாடே கிடையாது. அந்த பாஸ்போர்ட்டை மத்த பக்கங்கள்லாம் திருப்பி பாக்குறாங்க. பார்த்தா மத்த கண்ட்ரிக்கு போன சீல்லாம் இருக்கு. இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க, அதே மாதிரி ஜப்பானுக்கே இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை வந்திருக்காங்க. அந்த சீல் எல்லாம் வந்து அந்த பாஸ்போர்ட்ல இருக்குது. பட் டாரட் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி வந்து அவங்க கேள்விப்பட்டதே கிடையாது. என்னடா சொல்ற, இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்த மேன் ஃப்ரம் டாரட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு அர்பன் லெஜெண்ட். கிட்டத்தட்ட நைன்டீன் பிப்டி ஃபோர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐம்பது வருஷமா நம்ம ஊர்ல சுத்திட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய அர்பன் லெஜெண்டை பத்தி தான் பேச போறோம். இதை தான் எனக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். அண்ட் இந்த வீடியோ முடியிறப்ப வந்து நம்மளுக்கு பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய போகுது. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சம்டைம்ஸ் கனவுல இருக்கிறப்போ ஏதோ ஒரு இடத்துல சம்மந்தமே இல்லாம நம்மளுக்கு பிடிச்சவங்கள நம்மளை துரத்திட்டு இருக்க மாதிரி இல்ல நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தங்களை கல்யாணம் பண்ற மாதிரி எல்லாம் கனவுகள் வரும். கரெக்டா? மேபி இந்த கனவெல்லாம் ஏதோ ஒரு உலகத்துல உங்களை மாதிரியே இருக்க ஒருத்தங்க செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயத்தோட ஒரு மெமரியா கூட உங்களுக்கு வரலாம். கரெக்டா? என்னடா சொல்றேன், என்னலாண்டா சொல்ற அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதில் எனவே இந்த வீடியோ நீங்க வந்து நல்லா நுண்ணிச்சு கவனிச்சிங்கன்னா அந்த மேன் ஃப்ரம் டாரட் அப்படிங்கிற கான்செப்ட் முடியிறப்போ ஒரு மிகப்பெரிய பேரலல் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் நம்மளுக்கு முடியும். பேசிக்கா இரண்டாம் உலகம் படமோ இல்ல வந்து இப்போ ரீசெண்டா வந்திருக்க சூப்பர் டீலக்ஸ் படம் இந்த கான்செப்ட்லாம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். பட் எனவே நம்ம முதல்ல இருந்தே வர ஆரம்பிப்போம். நைன்டீன் பிப்டி ஃபோர்ல ஒரு பயங்கர சன்னியான ஒரு டே அப்படின்னு சொல்றாங்க. ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோ Airport-ல வந்து பயங்கர பிஸியான ஒரு டே. ஸோ இந்த டேல வந்து ஃபைனலி ஒரு ஏர்லைன்ஸ் வந்து டச் ஆகுது. அந்த ஏர்லைன்ஸ் வந்து ஆல்ரெடி ஃபிளைட்ல வரப்போ அந்த வந்து ஃபிளைட் வந்து பயங்கர டர்புலன்ஸ்குள்ள ஆன ஃபிளைட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டர்புலன்ஸ்னா அது உள்ள போறப்போ பயங்கர ஷேக் ஆயிருக்குல்ல, அந்த மாதிரி ஷேக்கான ஒரு ஃபிளைட் பயங்கரமா இடி மின்னலுக்குலாம் நடுவில் வந்து அவங்க அந்த கிளவுட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. பட் அதெல்லாம் மீறி வந்து ஃபைனலி லேண்ட் ஆகுறப்ப வந்து ஒரு சன்னியான ஒரு டே வந்து ஜப்பான்ல வந்து லேண்ட் ஆகுறாங்க. இந்த இடத்துல இவங்க லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஒரு ஃபிளைட்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. ஒரு பர்டிகுலர் பர்சன் மட்டும் வித்தியாசமா வந்து ஒரு கேப் போட்டுட்டு ஒரு கண்ணாடி போட்டுட்டு ட்ரெஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க வந்து உள்ளுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சுத்தி இருக்கவங்களும் உங்களை பாக்குறாங்க, ஏன்னா இவன் வித்தியாசமா இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு கிரேசியான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கிட்ட உட்கார்ந்துருக்கவங்க வந்து இவங்க இந்த ஃபிளைட் டேக் ஆஃப் ஆனப்ப இவங்க உட்கார்ந்த ஞாபகமே இல்ல. பட் பாதி ஃபிளைட்ல தான் இவங்க எல்லாருமே நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, யாரா இவன் ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. எனிவே ஃபிளைட் லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் மாதிரியும் வந்து ஒரு சன்னியான ஒரு டேல வந்து யாருமே கோட் போட்டுட்டு கேப் போட்டுட்டு கூலர்ஸ்ல வந்து அவ்வளோ டைட்டா வந்து முகத்தை வந்து கவர் பண்ணிட்டு கை தலையெல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் லெஷரா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. பட் இப்படி ஒரு வித்தியாசமான ஒருத்தன் சென்னையில கோட் போட்டு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒருத்தன் சுத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒருத்தங்க இருக்கிறத பத்தி எல்லாரும் யோசிக்கிறாங்க, யாரா இவன் என்ன பண்றான் அப்படிங்கறத யோசிக்கிறாங்க. பட் எனவே யாரும் கேட்கல, யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் ஒரு சனியான ஒரு டே வந்து இந்த ஃபிளைட் வந்து லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆனதுக்கு அப்புறம் எல்லாரும் எப்பவும் போல ஃபிளைட் விட்டு இறங்குறாங்க. இறங்குனதுக்கு அப்புறம் வந்து அவங்க லக்கேஜ் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து இமிகிரேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கும். ஸோ இந்த இமிகிரேஷன் ப்ராசஸ்க்கு வந்து ஒரு பெரிய லைன் இருக்குது. அந்த லைன்ல வந்து எல்லாரும் வரிசையா நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஒரு நபர் வந்து ஃபைனலி அந்த லைன்ல வந்து நிக்கிறாங்க. இமிகிரேஷன்ல ரெண்டு விதம் இருக்கு. ஜப்பனீஸ்காரங்களுக்குன்னு ஒரு தனி இமிகிரேஷன் இருக்கும், அவங்க அந்த லைன்ல போயிடுவாங்க. வெளிநாட்டுல இருந்து வரவங்க இன்னொரு லைன்ல இருப்பாங்க. இந்த வெளிநாட்டுல இருந்து வர லைன்ல வந்து இவர் போய் நிக்கிறாரு. லைன்ல நின்னுட்டு இவரோட பாஸ்போர்ட் வந்து இவர் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. வித்தியாசமா இந்த பாஸ்போர்ட் வந்து பிங்க் கலர்ல இருக்கு. நிறைய நாட்டு பாஸ்போர்ட் வந்து கிரீன், ப்ளூ, ரெட்னு இருக்கும். பட் பிங்க் கலர்ல ஒரு பாஸ்போர்ட் இருக்காது. பட் இவரோட கையில வந்து ஒரு பிங்க் கலர் பாஸ்போர்ட் இருக்கு. இதே நிறைய பேர் நோட்டீஸ் பண்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஃபைனலி அங்க இருக்கிறவங்க இமிகிரேஷன் வந்து ஒவ்வொரு பாஸ்போர்ட்டையும் செக் பண்ணிட்டு இவங்க எந்த நாடு யாரு அப்படிங்கறத பார்த்துட்டு உள்ளுக்குள்ள சீல் வச்சு உள்ள அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இவரோட டர்ன் அடுத்து வருது. இவர் போய் இவரோட பாஸ்போர்ட் அங்க இருக்கவங்க கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்சதுக்கு அப்புறம் அவங்க எப்பவும் போல சைன் வச்சு அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க, என்னது இது அப்படின்னு பாக்குறாங்க. அதுல வந்து போட்டிருக்கு ரிப்பப்ளிக் ஆஃப் டாரட் அப்படின்னு போட்டிருக்கு. இவங்க ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க, டாரட் அப்படின்னு சொல்லிட்டு பேஜ் திருப்பி திருப்பி பாக்குறாங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஜப்பானுக்கே இதுக்கு முன்னாடி ரெண்டு முறை இந்த வருஷத்துலேயே வந்திருக்காங்கிற சீல் இருக்குது. சுத்தி வந்து மற்ற நாடுகளுக்கு இவங்க போன சீல்ஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்டா இருக்குது. உடனே வந்து அவங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் இன்டர்நெட் இன்னும் வராத ஒரு காலகட்டம். சுத்தி இருக்கவங்க கிட்ட எல்லாம் கேட்கறாங்க, டாரட் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு சொன்ன ஒரு காலகட்டத்தில் புதுசு புதுசா ஒரு ஒரு கண்ட்ரி வந்து இண்டிபெண்டன்ஸ் வாங்கிட்டு புதுசு புதுசா ஒரு கண்ட்ரிஸ் அதிகமா உருவாயிட்டு இருந்த ஒரு காலகட்டம். இன்ஃபேக்ட் நம்ம கூட நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல தான் உருவாயிருந்தோம். ஸோ அங்க இருக்கிறவங்க கேட்கறாங்க, டாரட் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி ஏதாவது புதுசா உருவாயிருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களோட நாலேஜுக்கு அவங்களோட டேட்டா பேஸ்ல டாரட் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி அவங்க கேள்விப்பட்டதே இல்லை. ஸோ அங்க ரிசப்ஷன் அந்த ஒரு இமிகிரேஷன்ல இருக்கிற ஒரு பொண்ணு வந்து கிட்ட இருக்கிற ஒரு போலீஸ் கிட்ட சொல்றாங்க. அவங்க வந்து இவரை தனியா கூப்பிட்டு போறாங்க. சார் நீங்க கொஞ்சம் தனியா வாங்க, நான் வந்து உங்களை செக் பண்ணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இவரை கூப்பிட்டு போற பையன் இவர் கடுப்பாகுது. அவர் சொல்றாரு, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் எத்தனை தடவை ஜப்பானுக்குள்ள வந்திருக்கேன், ஏன் எப்பவுமே வந்து இப்படி எனக்கு கடுப்பேத்துறீங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கறத புலம்பிக்கிட்டே போறாரு. இவர் வந்து கிட்ட அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஓகே ஒரு பெரிய பிசினஸ் பேசஞ்சர் போல, இவ்வளவு கூலர்ஸ் போட்டிருக்காரு, இந்நேரம் கூட வெயில் அடிக்கிறப்ப கூட கோட் போட்டிருக்காரு, ஒரு பெரிய ஆள் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஏசியான ஒரு ரூம் இருக்கிற போய் உட்கார வச்சுட்டு இவர் வந்து ஃபைனலி உட்கார சொல்லிட்டு இவங்க கிட்ட கேட்கறாங்க, sir if you don't mind நீங்க மத்த டாக்குமெண்ட்ஸ் காமிக்க முடியுமா அப்படிங்கறத கேக்குறாங்க. இவர் இருந்துகிட்ட என்ன டாக்குமெண்ட் தான் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட லைசன்ஸ் எடுத்து போடுறாங்க. இவரோட இவர் இருந்துகிட்டு இவரோட டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து தூக்கி போடுறாரு. இவர் வந்து வச்சிருக்கிற I D card, voter I D card எடுத்து காமிக்கிறாரு. எல்லாத்துலயுமே வந்து தெளிவா போட்டிருக்கு ரிப்பப்ளிக் ஆஃப் டாரட் அப்படிங்கறத வந்து ரொம்ப தெளிவா எழுதி வச்சிருக்காங்க. இவங்களுக்குலாம் புரியவே இல்லை, டாரட்னு ஒரு கண்ட்ரியே கிடையாது அப்படிங்கறத இவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலி அவர்கிட்ட சொல்றாங்க, சார் நீங்க வந்து டாரட் டாரட்னு எல்லாம் எழுதி இருக்கு, பட் டாரட்ங்கிற ஒரு கண்ட்ரியே நாங்க கேள்விப்பட்டதில்ல, உண்மையிலே இப்படி ஒரு கண்ட்ரி இருக்கான்னு அவர் கேட்காங்க. இவர் செம்ம அஃபண்ட் ஆயிட்டார். உடனே பதிலுக்கு சொல்றாரு, எங்க ஆயிரக்கணக்கான வருஷமா என்னோட நாடு இங்கே தான் இருந்துட்டு இருக்கு, உங்களுக்கு இது கூட தெரியாதா அப்படிங்கிறத கேட்கிறாரு. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஏன்னா ஆயிரக்கணக்கான வருஷமா ஒரு நாடு இருக்கா? ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி மன்னர்கள் தானே இந்த உலகத்துல ஆண்டுட்டு இருந்தாங்க, அப்போ இருந்த மன்னர்கள் ஆண்டுட்டு இருந்த நாடுன்னா எதுவும் கிடையாது, இப்ப எல்லாமே வேற மாதிரி ஸ்ட்ரக்சர்ல இருக்குது. ஆயிரக்கணக்கான வருஷமா இந்த உலகத்துல டாரட்னு ஒரு நாடு இருக்கு, அது எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற ஒரு கோவத்துல இவங்க பதில் கேட்கறாங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சார் எங்களை பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா, நீங்க உண்மையிலேயே சொல்லுங்க, என்ன நோக்கத்தோட ஜப்பானுக்கு வந்திருக்கீங்க, நீங்க யார், எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்கிறத சொல்றப்போ இவர் அடிச்சு சொல்றாரு, எங்க டாக்குமெண்ட் எடுத்து போட்டு லைசன்ஸ் கொடுத்துட்டேன், என்னோட ஓட்டர் ஐடி கொடுத்துட்டேன், இதுக்கும் மேல என்ன டாரட்னா எங்கன்னு கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன மேப்ல வச்சு காமிச்சதான் உங்களுக்கு தெரியணுமா டாரட் எங்க இருக்கு அப்படிங்கிறப்ப வந்து இவங்க யோசிக்கிறாங்க. ஓகே சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு மேப் எடுத்துட்டு வராங்க. மேப் எடுத்துட்டு வந்து இவங்க காமிக்கிறாங்க, இந்த மேப்ல வந்து டாரட் எங்க இருக்குன்னு காமிங்க அப்படிங்கறத சொல்றாங்க. இவர் வந்து கரெக்டா கை வைக்க போறாரு, அங்க பார்த்தா பிரான்ஸ் இருக்குது. இவருக்கு புரியல, இல்ல இது பிரான்ஸ்னு எழுதிருக்கு, ஆனா இது பிரான்ஸ் கிடையாது, இது வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் டாரட், என்னோட நாடு ஆயிரக்கணக்கான வருஷமா இந்த இடத்துல தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா அவன் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவரை வந்து ஃபைனலி சொல்றாங்க, சரி ஓகே சார், நீங்க வந்து நிறைய நீங்க சொல்றீங்க, எனக்கு டாரடும் ஒரு நாடு நாங்க கேள்விப்பட்டதே இல்லை, ஆயிரக்கணக்கான வருஷமா இருக்குன்னு சொல்றீங்க, ஒருவேளை அவன் பைத்தியமா இருப்பான் அப்படிங்கிற ஒரு தாட்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க இப்போதைக்கு இந்த ரூம்ல இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இவங்க வெளியே போய் டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்றப்போ சொல்றாங்க, இப்படி ஒரு கண்ட்ரியே கிடையாது, எவனா ஒருத்தன் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவ முயற்சி செஞ்சிருக்காங்க, ஊடுருவ முயற்சி செஞ்சா இவ்வளவு நேர்மையா வந்து டாரடுங்கிற ஒரு கண்ட்ரி மொக்கத்தனமா வைக்க மாட்டேன், இருக்கிற ஒரு கண்ட்ரி பாஸ்போர்ட்டாவது ரெசிப்ரோகேட் பண்ணிருக்கணும், சம்பந்தமே இல்லாம ஏன் இப்படி பண்றான் அப்படிங்கறத பாக்குறாங்க. அவரோட பாடி லாங்குவேஜ் பாக்குறாங்க. பாடி லாங்குவேஜ் பார்த்தா ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்குது, எதுவும் பொய் சொல்லல, லை டிடெக்டர் வைக்கிறாங்க, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்குது, அவர் எதுவுமே ஏமாத்துற மாதிரி தெரியல, கண்ணை பார்த்தா பாடி லாங்குவேஜ் எல்லாமே உண்மையை சொல்ற மாதிரி தான் இருக்குது, அவர் வச்சிருக்க லைசன்ஸ் எல்லாமே ஆத்தென்டிக்கா இருக்க மாதிரி இருக்கு, ஃபோர்ஜரி பண்ண மாதிரி இல்ல. இவங்களுக்கு ஒரே குழப்பம், என்னடா இப்படி ஒரு கண்ட்ரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி அவர்கிட்ட போய் மறுபடியும் சொல்றாங்க, சார் எங்களால் இந்த உங்களை நாட்டுக்குள்ள விட முடியாது, இருந்தாலும் உங்களை வந்து கொஞ்ச நேரம் நாங்கள் ஹோல்ட் பண்ண வேண்டியது இருக்கும், எங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ்ட்ட பேசணும், நாளைக்கு வந்து எங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் வருவாங்க, வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுவாங்கிறப்ப இவருக்கு டென்ஷன் ஆகிறாரு. எங்க இதுக்கு முன்னாடியே இந்த வருஷமே நான் ரெண்டு தடவை ஜப்பானுக்கு வந்திருக்கேன், அப்போல்லாம் வந்து என்ன சும்மா கேள்வி கேட்டு விட்டுருவாங்க, இப்போ என்ன உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைங்கிறப்ப உங்களுக்கு புரியல. சரி ஓகே சார், நான் உங்களுக்கு வந்து நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர்போர்ட்ல இருக்கிற ஒரு ஸ்யூட் ரூம் வந்து ஒரு பெரிய ஹோட்டல், அந்த ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய ஹோட்டல்ல ஒரு ஹை எண்ட் ரூம் வந்து இவருக்கு கொடுக்குறாங்க. சார் இந்த ரூம்ல நீங்க தங்கிக்கோங்க, உங்களை வந்து நாளைக்கு வந்து எங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அவர் பதிலுக்கு சொல்றாரு, நான் எம்பசி ஆஃப் டவுரட் கிட்ட நான் பேசணும், எல்லா நாட்டிலும் எல்லா நாட்டோட எம்பசியும் இருக்கும், இப்போ இந்தியால வந்து அமெரிக்கன் எம்பசி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டு எம்பசி இருக்கும். அவர் சொல்றாரு நான் வந்து டவுரடோட எம்பசி கிட்ட பேசணும் அப்படிங்கறத சொல்றாரு. இவங்க மறுபடியும் சொல்றாங்க, சார் டவுரடுங்கிற ஒரு கண்ட்ரியை நாங்க கேள்விப்பட்டதில்ல, வேற ஏதாவது கண்ட்ரி கிட்ட நீங்க பேசணும்னா சொல்லுங்க, நான் பேசுறேன் அப்படிங்கிறப்ப வந்து இவர் சொல்றாரு, அப்ப ஸ்பெயினோட எம்பசி கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பிரான்ஸ் கிட்ட ஓகே ஸ்பெயின் இருக்குன்னப்ப இவங்க ஓகே சந்தோஷப்படுறாங்க, ஓகே ஸ்பெயின் எம்பசியை வந்து நாங்க கான்டாக்ட் பண்ணி சொல்றோம், நாளைக்கு அவங்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, நீங்க எந்த நாடுங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அந்த ஹை எண்ட் ஹோட்டல் ஸ்யூட் ரூம்குள்ள இவரை வச்சு மூடிட்டு வெளியே வந்து ரெண்டு ஜப்பான் போலீஸ் வேற நிறுத்தி வச்சுட்டு போறாங்க. தெரியாம கூட இந்த ஆள் எங்கேருந்து தப்பிச்சிடக்கூடாது, சுத்தி சுத்தி லாக் பண்ணி வச்சிருக்காங்க, எங்கேயும் இவர் போயிடக்கூடாது, இவர் இதுக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கறது வந்து தெளிவா இருக்காங்க. அங்க வந்து ஸ்பெயின் எம்பசி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இங்க பாருங்க ஏதோ உங்க நாட்டுல இருந்து ஒருத்தன் வந்திருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து நாடுன்னு ஒருத்தன் சொல்றான், அப்படி ஒரு நாடே கிடையாது, நீங்க வந்து நாளைக்கு இவங்கிட்ட பேசுங்க, பைத்தியமா இல்ல உண்மையிலே ஏதாவது ஒரு சீக்கிரட்டா ஒரு கண்ட்ரி உலகத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, நீங்க வந்து பாருங்க அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோட சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில வந்து ஸ்பெயின்ல இருக்கிற அந்த எம்பசி, ஜப்பான்ல இருக்கிற ஸ்பெயின் எம்பசில இருக்கிற அபிஷியல்ஸ் எல்லாம் வராங்க. வந்து ஃபைனலி அவங்க உள்ளுக்குள்ள வந்து பார்த்தா இப்படி ஒருத்தன் அந்த கதவை திறக்கிறாங்க. அந்த கதவை திறந்து பார்த்தா அந்த ரூமே காலியா இருக்குது. எல்லாருமே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுறாங்க. இல்லைங்க இதுக்குள்ளதாங்க சத்தியமா ஒருத்தவங்க இருந்தாங்க, மேன் ஃப்ரம் டாரட் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட அவங்களோட வந்து டாக்குமெண்ட்ல எங்க இருக்குன்னு பார்த்தா இவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருந்த டாக்குமெண்ட் இவங்க அவங்களோட டிராயருக்குள்ள போய் பாக்குறாங்க, ஒரு டாக்குமெண்ட்டை கூட காணோம். எல்லாருமே குழம்பி போயிடுறாங்க, என்னடா நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செகண்ட் எல்லாருமே புரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்க. இந்த நியூஸ் வந்து வெளியே மக்கள் கிட்ட லீக் ஆச்சுன்னா ஜப்பானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எம்பாரஸ்மெண்ட். எவனா ஒருத்தன் நாட்டுக்குள்ள ஊடுருவிட்டான், அதை வந்து காப்பாற்ற கூட முடியல அப்படிங்கிற ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துருங்கிறதுக்காக இது எதுவும் நியூஸ் ஆர்டிகல் எழுதக்கூடாதுங்கிறதெல்லாம் சொல்றாங்களாம். ஸோ இவங்க வந்து பயங்கரமா மூடி மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதை வந்து ஜப்பான்ல பல வருஷமா சொல்லப்பட்டு இன்னைக்கு இன்டர்நெட்ல அதிகமா பகிரப்படுற ஒரு கதை. எப்படி இந்த கதை உருவாச்சு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழிச்சு முத முதல்ல ஒரு புக்ல வந்து இதை பத்தி ஒரு மென்ஷன் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நிறைய புக்ஸ் வந்து இந்த புக் ஒரு ரெஃபரன்ஸா வச்சு இந்த மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான் வந்திருக்கான் மேன் ஃப்ரம் டாரட் இன்னைக்கு கூகுள்ல போய் அடிச்சோன்னா ஆயிரம் ரிசல்ட் வரும். இதை வந்து நிறைய பேர் வந்து பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்ட் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இருந்துகிட்டு இது முழுக்க முழுக்க கட்டுக்கதை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இதை வந்து நம்ம ரெண்டு வருஷம்ல எதை வேணாலும் எடுத்துக்கலாம். கட்டுக்கதை அப்படின்னு சொல்றவங்க இந்த வீடியோ ஃபர்தரா பார்க்க வேணாம். பட் இதுக்கு மேல இவன் யாரா இருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டி தானே. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பேரலல் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. இரண்டாம் உலகம் அப்படிங்கிற ஒரு மூவி பார்த்திருப்போம். அந்த மூவில பாத்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்காதவங்க இருந்திருப்பீங்க. பட் ஒரு சிம்பிளான ஒரு கான்செப்ட் சொல்றேனே. இங்க ஒரு உலகத்துல நீங்க நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் கரெக்டா, அதே மாதிரி there are multiple universes அப்படிங்கிறது தான் வந்து parallel universe அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், இல்ல மல்டிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லலாம். இன்னைக்கு ஒரு உலகத்துல வந்து நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, ஏதோ ஒரு உலகத்துல நீங்க இந்த சைடு உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் அந்த சைடுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏதோ ஒரு உலகத்துல நீங்க சீஃப் மினிஸ்டரா இருக்கீங்க, நம்ம வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ என்னென்ன நம்மளால இமேஜின் பண்ண முடியுமோ அது எல்லாமே பாசிபிலிட்டியா இருந்து இன்னொரு ஒரு உலகத்துல நம்மள மாதிரியே ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நைட்டு இது வந்து இன்னொரு ஒரு இது இது வந்து parallel universe அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சம்டைம்ஸ் நைட்டு நம்ம தூங்கிட்டு இருக்கப்போ நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத மாதிரி ஒரு பேய் வந்து நம்மளை துரத்துற மாதிரி ஒரு ஒரு இமேஜினேஷன் வரலாம். ஒரு நாய் வந்து ஒரு வீட்டுல மனுஷங்க மாதிரி பிஹேவ் பண்ணிருக்கோம், நம்ம வந்து அந்த வீட்டுல நாய் மாதிரி இருக்கிற மாதிரி சில கனவுகள், இந்த மாதிரி கிரேசியான கனவுகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல அந்த மாதிரி ஒன்று உண்மையிலே நடந்துட்டு இருக்கு, அதுதான் நம்மளோட கனவுல வருது அப்படிங்கறத வந்து நிறைய பேர் ட்ரீம்ஸோட மிக்ஸ் பண்ணி சொல்றாங்க. ஸோ இந்த பேரலல் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு உலகத்துல நம்மள மாதிரியே ஒருத்தங்க இந்த ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம யோசிச்சு கூட நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு உலகத்துல நீங்க சன்னி லியோனோட ஹஸ்பண்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல அது பாசிபிள். ஏதோ ஒரு உலகத்துல வந்து நீங்க மேபி தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது ஏதோ ஒரு உலகத்துல ஒரு பாசிபிள். இந்த மாதிரி ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்குது, மல்டிவர்சஸ் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து ஒரு கிளிச் வரப்போ, அந்த ஒரு சிஸ்டம்ல வந்து ஒரு பிரச்சனை வரப்போ இந்த இன்டர் டைமென்ஷன் அங்க இருக்கிறவங்க இங்க திடீர்னு அப்பியர் ஆயிடுறாங்க. இந்த மார்வல் சினிமா எல்லாம் பாக்குறோம்ல, அந்த மாதிரி வந்து அங்க இருக்கிறவங்க இங்க வந்துடுறாங்க. மறுபடியும் இது வந்து இங்க ஏதாவது குழப்பிட்டு இருக்கப்ப அவங்க மறுபடியும் அங்க தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறப்ப அந்த கனவு முடிஞ்சு மறுபடியும் அந்த இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மேன் ஃப்ரம் டாரட் அப்படிங்கிறவங்க வந்து ஒருவேளை உண்மையா இருந்தால் இருந்தா கூட இந்த கதைகள் வந்து நம்புற சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவனுக்கு இது வந்து ஒரு கதவா இருந்திருக்கலாம். அவன் ஏதோ ஒரு உலகத்துல வந்து எப்பவும் போல நைட் தூங்கிருக்க, நைட் தூங்குறப்ப அவனுக்கு வந்து ஒரு கிரேசியான ஒரு கனவு இருந்திருக்கு. ஃபைனலா அவன் எந்திரிச்சு பாக்குறப்ப வந்து அவனோட கனவு எல்லாமே மாயமாயிடுச்சு. அவன் எப்பவும் போல ஒரு ஹோட்டல் ரூம்ல எந்திரிக்கிறான், அவன் நினைச்ச மாதிரி ஒரு ஹோட்டல் ரூம்ல எந்திரிக்கிறான். இந்த கதையில நான் சொல்ல மிஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜப்பான் அஃபீஷியல்ஸ் இருந்துகிட்டு இவனோட டாக்குமெண்ட்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் இவன் ஒரு ஒரு பிசினஸ் விசிட்ல வந்திருக்கேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஸோ மேன் ஃப்ரம் டாரட் கிட்ட வந்து இவங்க கேட்கறாங்க, நீங்க பிசினஸ் விசிட்னா நீங்க எந்த கம்பெனியை போய் பார்க்க போறீங்கிறப்ப அவங்க கம்பெனி பேர் கொடுக்குறாங்க, கம்பெனில இருந்து அஃபீஷியல் அந்த லெட்டரை காமிக்கிறாங்க, இமெயில், அப்புறம் வந்து அப்புறம் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா லெட்டர் காமிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க எந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காங்க, அந்த ஹோட்டலோட புக்கிங்கை காமிக்கிறாங்க. எல்லாத்தையுமே ஜாப்பனீஸ் அஃபிஷியல்ஸ் வந்து அடுத்த நாள் போய் செக் பண்றப்போ இப்படி ஒரு ஹோட்டல் அந்த இடத்துல கிடையாது, இப்படி ஒரு கம்பெனி கிடையாது அப்படிங்கறதெல்லாம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. பட் எதாவது இந்த நம்புறவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த டாரட் அப்படிங்கிறவங்க வந்து பொய் கிடையாது, ஏதோ யூனிவர்ஸ்ல இருக்கிற ஒரு கிளிச்னால இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. பட் அவன் மறுபடியும் அந்த கனவுல இருந்து எந்திரிக்கிறப்போ அவன் அவனோட உலகத்துல இருக்கிறப்போ ஏதோ ஒருத்தனோட கனவு தான் நம்மளோட உலகம். ஸோ அவன் அங்க எந்திரிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து எப்பவும் போல எந்திரிக்கிறப்போ அவனோட ஹோட்டல் புக்கிங்ல அவனோட அவன் நினைச்ச மாதிரி அந்த கம்பெனியை போய் விசிட் பண்ணி அவன் நார்மலான வாழ்க்கையா போயிட்டு இருக்கான். அவன் ஏதோ ஒரு யூனிவர்ஸ்ல இருந்து கூட அவன் கூட ஒரு யூடியூப் வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கலாம். எனக்கு ஒரு கிரேசியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுங்க, எனக்கு ஒரு கிரேசியான ஒரு கனவு வந்துச்சு, நான் ஏதோ உலகம்னு ஒரு இடத்துக்கு போனேன், அங்க வந்து டாரடுங்கிற ஒரு கண்ட்ரியே இல்லை, நம்ம நாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட அவன் பேசிட்டு இருக்கலாம். இதுதான் வந்து மல்டிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நடந்துச்சுன்னு சொல்லி இன்டர்நெட்ல அதிகமா பேசப்பட்டு இருக்கு. இது ஒரு அர்பன் லெஜெண்ட். இதுக்கு வந்து ஹார்ட் கோர் ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, but because it's an urban legend. But நான் இப்போ உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி, நீங்க இதை நம்புறீங்களா நம்பலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க போறது கிடையாது. Because இந்த மொமெண்ட் வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்திருக்கீங்கன்னா நம்மளுக்கு அதை தாண்டி ஒரு கியூரியாசிட்டி இருக்குது. இது வந்து ஒரு நல்ல கதையா இருக்குது, கேட்கறதுக்கு வந்து ஒரு எந்திரன் படம் பார்த்த மாதிரி இருக்கு. அதுக்குன்னு ஒரு சிட்டி நம்ம முன்னாடி ஓடணும்னு அவசியம் கிடையாது. பட் உங்ககிட்ட நான் மெயினா கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி, இந்த பேரலல் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து திடீர்னு போய் அப்பியர் ஆக முடியும்னு தோணுச்சுனால், நீங்க இந்தியால இருந்து கிளம்பி இன்னொரு ஒரு இடத்துக்கு போறீங்க, நீங்க அமெரிக்கா போறீங்களோ இல்ல மலேசியா போறீங்களோ இல்ல வந்து ஜப்பான் போறீங்களோ, அந்த இடத்துல போய் இறங்குறீங்க, உங்க பாஸ்போர்ட் போய் நீங்க காமிக்கிறீங்க. காமிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு சொல்றாங்க, என்ன இந்தியாவா, இப்படி ஒரு கண்ட்ரியே கிடையாதே அப்படின்னு சொன்னா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நீங்க என்ன பண்ணுவீங்க? எப்படி சொல்லி அவங்க கிட்ட ப்ரூவ் பண்ணுவீங்க இந்தியான்னு ஒரு கண்ட்ரி, நீங்க அங்கே தான் வந்திருக்கீங்கன்னு? உங்களை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களோட தாட்ஸ் எப்படி இருக்கு, நீங்க என்ன பண்ணுவீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஒரு கிரேசியான ஒரு கதை தான், பட் மேன் ஃப்ரம் டாரட் அப்படிங்கிற அர்பன் லெஜெண்ட் இதுதான். ஃபர்தர் நீங்க கூகுள் பண்ணி பாத்துக்கலாம். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். உங்களை நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க யோசிக்கிறதுக்கு ரொம்ப தலை சுத்துற மாதிரி இருந்தாலும் உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து இந்த டைம் டிராவல், பேரலல் யூனிவர்ஸ் இந்த கான்செப்ட்லாம் கேட்க புரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்க கிட்ட இதை ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then, bye. Madan Gowri signing off your love you all. Cheers. Have a great day. Take care. Bye. Cheers.